ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நேற்று லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அர்ச்சனாவை காயப்படுத்திய விசித்திரா, அது மட்டும் இல்லாமல் விசித்திரா இந்த வாரம் வெளியேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த ரெண்டு வீடியோ தான், ரெண்டு டாபிக் தான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விசித்திரா வந்து தினேஷை விட்டு கிழிக்கிறாங்கங்க. அதாவது தினேஷோடைய இஷ்யூ அந்த டைமில் வரும் பொழுது எல்லாருக்கிட்டேயும் அவர் வந்து நல்ல ஒரு கேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஆனால் எனக்கு மட்டும் அவர் ஸ்வீட்டாக இல்லை, என்னை மட்டும் அவர் டார்கெட் பண்ணிட்டே இருக்கார், என்னை மட்டும் அவர் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதுக்கு பூர்ணிமா சொல்கிறாங்க, அது ஒரு கேம் தான், அது அவங்க ஆடுறது, நீங்கள் எதுக்கு அதெல்லாம் மைண்டில் ஓவராக எடு எடுத்துக்கிட்டு ஆடிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து எல்லாமே கரெக்ட், நீங்கள் பண்ணது எல்லாமே, ஆனால் பர்சனலாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது ரொம்ப தப்புன்றாங்க. ஏன் அது எப்படி பேசாமல் இருக்க முடியும்? அவர் அப்படி ஒரு person, he is egoistic, he is hateful person, அவர் வந்து பாய்சனஸ், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் பிரதராக இருப்பார், குட் சிஸ்டராக இருப்பார், அவர் அண்ணன் தங்கச்சி கூட இருப்பார், ஒரு குட் அண்ணன் தம்பியாக கூட இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு குட் ஹஸ்பண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வந்து இருக்க முடியாது, அவரால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நார்சிஸ்டிக் பிஹேவியர் கூடலாம் நம்ம வந்து இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பர்சனல் அட்டாக் திருப்பி வந்து த்ரோ பண்ணுறாங்க. பர்சனலாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு, அப்படி இருந்தும் நான் திருப்பி பர்சனலாக பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கமல் சாரோடைய அட்வைஸ் ஆஃப்டர் the show, அப்போ திருப்பியும் அவங்க வந்து வேல்யூ பண்ணல, அதை அவங்க வந்து மதிக்கலை. திருப்பி திருப்பி தினேஷ் வந்து keep on poking the nose of Dinesh personal life திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பூர்ணிமான்னு சொல்கிறாங்க, மேம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, பட் இது வந்து ஒரு கேமாக தான் அவங்க விளாட்றாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, நீங்கள் ஏன் பர்சனலாக எடுத்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு அப்படி கனெக்ட் ஆகுது, நான் என்ன பண்ண முடியுது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பூர்ணிமா ஒரு நறுக்குன்னு செருப்படி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, அப்போது நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் உங்களுடைய ஃபேமிலியை பற்றி நான் பேசணும், நீங்கள் சும்மா இருப்பீங்களா? நோ நோ நோ, அது நீ பேசக்கூடாது அப்படின்றாங்க. எனக்கு புரியல. அப்போ நீ மட்டும் இன்னொருத்தனோட ஃபேமிலியை வந்து மட்டப்படுத்தி அவன் வந்து விளங்காதவன் கீழ்த்தரமானவன் நீ பேசலாம், அப்போ இன்னொருத்தன் வந்து உன்னை பற்றி பேசினா அதை வந்து தப்பாக பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி பூர்ணிமாவோட பாயிண்ட் நான் அக்செப்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அழுக ஆரம்பிக்கிறாங்க. சரியா? அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தான் அர்ச்சனா வந்து உள்ளே வராங்க. அது வரைக்கும் அர்ச்சனா வெளியே வெளியே தான் இருந்தாங்க. அர்ச்சனா அப்போ தான் உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே என்ன மேம் அப்படின்னு கேட்குறாங்க. ம் ம் அந்த மூஞ்சி உடனே அப்படியே மாறுதுங்க. அர்ச்சனா அந்த லிப்ஸ்டிக்கா அது என்னது நெயில் பாலிஷ் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை வச்சாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கல்ல, அதுக்கு ஒரு காண்டு விசித்ராக்கு. ஸோ இப்போ வந்து சொன்னோன்னா தினேஷ் கூட அர்ச்சனா ஏற்கனவே க்ளோஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன மேம் ஆச்சு, என்ன பிரச்சனை, எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்குறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் நிக்சன் வந்து வெளியே போயிட்டான்ல, நிக்சன் நிக்சன் அதனால தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. டக்குன்னு ஒரு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசினா எப்படி இருக்கும்? அவங்க ஆசை தான் கேட்குறாங்க என்னாச்சு மேம் அப்படின்ற மாதிரி. நிக்சன் தான் நிக்சன் தான், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி டப்புன்னு அடிக்கிறாங்க. உடனே அவங்களுக்கே மூஞ்சி மாறிடுச்சு அர்ச்சனாக்கு, என்னடா அது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி அதுக்கடுத்து அப்படியே போயிடுறாங்க. அப்புறம் மாயாலாம் வந்து திருப்பி வந்து பேசுகிறாங்க. பேசினோடனே வாங்கன்னு சொல்லி பிரியாணி சாப்பிட கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்போ கமல் சார் இவ்வளோ நேரம் பேசுனதை நீங்கள் ஒன்று கூட எடுத்துக்கல. அவர் என்னதான் இருக்கட்டுமே, கேமுக்கு தாங்க இது எமோஷனலாக ஒருத்தவங்க பிரேக் பண்ணுவாங்க. இதில் என்ன எனக்கு புரியல, இதில் இவ்வளோ தூரம் ஒருத்தங்கன்னா ஹேட்டு காமிக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு பண்ணுறீங்க? இதுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? இதுக்கு ரக்ஷிதா ஒரு போஸ்ட் போட்டிருக்கு, you spoke my mind அப்படின்ட்டு. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், ரக்ஷிதாவும் விசித்ராவும் number one W C P, woman chauvinistic person, pig எப்படின்னா சொல்லிக்கிறோம். எவ்வளோ கேவலம் பாருங்களேன். இது வந்து வெக்கமாக இல்லை அவங்களுக்கு? எவ்வளோ லோவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்படிப்பட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னா விசித்ரா டாப் ஃபைவ் நான் நினச்சிட்டு இருந்தேன் முன்னாடி. இப்போ டாப் ஃபைவ்லாம் வரமாட்டாங்க போல தெரியுது. இவங்க இப்படி கேவலமாக வந்து ஒருத்தனை போய் இவ்வளோ தூரம் இறங்கி டெராகேட்டரி கமெண்ட்ஸ்லாம் வந்து பாஸ் பண்ணாங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் எப்படி இருப்பீங்க? அப்போ தினேஷ் எம்சிபி நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ நீங்கள் டபிள்யூசிபி இங்கே இருக்கிற பசங்க எல்லாருமே அப்படி தான் ஆடுவாங்க. கேம் எமோஷனலாக ட்ரிகர் பண்ணுறது தான் கேமு. அதே நீங்கள் புரிஞ்சிக்க முடியாமல் அவங்க பொண்டாட்டி எப்படி இருந்தால், அவங்க அம்மா கூட எப்படி இருந்தாலும் உங்களுக்கு எதுக்கு? மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் நிஜமே அர்ச்சனா பாவம் அந்த இடத்துல வந்து மாட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான். Good bye guys.